में अंतःक्षेपण की स्थितियां प्राप्त कर ली जाएंगी।
ஜீரோ த்ரீ சேட்டலைட் விண்ணில் பாய்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய உயரம் அதிகரிக்கிறது.
तत्पश्चात।
லாட்டிடியூட், லாங்கிடியூட், ஆல்டிடியூட் என அதனுடைய வேகம் அதிகரிப்பதையும் நாம் பார்க்கிறோம். இந்த நேரத்தில் நம்முடன் இணைவது இஸ்ரோவினுடைய விஞ்ஞானி சிவசுப்பிரமணியன். வணக்கம் சார். மிக வெற்றிகரமாக இஸ்ரோவினுடைய முன்னெடுப்பு விண்ணில் பாயக்கூடிய காட்சிகளை நாம் திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரு விஞ்ஞானியாக உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? இந்த வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இந்தியாவினுடைய முதல் முறையாக அதிக எடையுள்ள செயற்கைக்கோள் சிஎம்எஸ் கம்யூனிகேஷன் சேட்டலைட் த்ரீ என்பதை எடுத்துக்கொண்டு நம்முடைய நாட்டில் தயாரித்த எல்விஎம் த்ரீ என்கின்ற ஒரு ராக்கெட் சுமந்து நம்ம இந்திய மண்ணிலிருந்து ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து சென்று விண்ணில் பாய்ந்து இதனுடைய இலக்கை அடைய போகுது என்கிறது ரொம்ப மகிழ்ச்சிகரமான தருணமா இருக்கு. இந்த இதுல முக்கியமான பாத்தீங்கன்னா இது வந்து பாகுபலி ராக்கெட்னு சொல்லுவாங்க. அவ்வளவு எடையுள்ள அறுநூத்தி நாற்பது டன் எடையுள்ள இதை முதல்ல முதல் கட்டத்துல எடுத்துக்கொண்டு இது நாலு ஃபோர் பாயிண்ட் ஃபோர் டன் உள்ள செயற்கைக்கோளை கொண்டு போய் விண்ணில் தள்ள போகுது. இந்த செயற்கைக்கோளும் இப்பொழுது அதனுடைய நிலையான நீளவட்ட பாதையை அடைய இருக்கிறது, அடைந்து விட்டது என்று நினைக்கிறேன். நூத்தி எழுபது கிலோமீட்டரும் இன்னும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து கிலோமீட்டருடைய நீளவட்ட பாதையை இது சென்றடைந்து விட்டது. இந்த இந்த பாதையிலிருந்து இதை வட்ட வடிவத்தில் கொண்டு வருவதற்கு முயற்சி எடுப்பார்கள். எடுத்த பின்பு இது இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, அதாவது முப்பத் முப்பதாயிரம் கிலோமீட்டர் பூமத்திய ரேகைக்கு மேலே நிலையாக இருந்து இதனுடைய செயற்கைக்கோள், அதாவது தொலைத்தொடர்பு இதனுடைய சேவையை செய்ய ஆரம்பிக்கும். இது மல்டி பர்பஸ் பேண்டு ஆண்டனா, இதுல மல்டி பேண்ட் இருக்கு. இது மூலமாக low frequency, higher frequency, K U band, K A band எல்லா ஃப்ரீக்வன்சியும் யூஸ் பண்ணி வளர்ந்த, அதாவது நிறைய ஏரியாவை கவர் பண்ணி இதனுடைய மூவ்மெண்ட்டை வந்து அக்யூரேட்டா நம்ம பார்க்க முடியும். அதாவது மெயினாக மரைன் மரைன் கப்பல், கப்பலுடைய போக்குவரத்து, அதனுடைய டிசாஸ்டர், இதை பற்றிய டிஃபென்ஸுக்கு சம்பந்தமான முக்கிய க தரவுகளை செய்ய முடியும். இது வந்து ஒரு பெரிய மைல்கல்லை நான் பார்க்குறேன். இதுவரைக்கும் நம்முடைய செயற்கைக்கோள் ரிமோட் சென்சிங்க்கும் தொலைத்தொடர்புக்கும் அதுக்கு தேவையான இது பண்ணிட்டு இது வந்து இப்போ கொஞ்சம் டிஃபரெண்டா டிஃபென்ஸுக்கு உண்டான சேவையும் செய்யறதுக்கு இருக்கு. இந்த செயற்கைக்கோள் சிஎம்எஸ் த்ரீ கம்யூனிகேஷன் த்ரீ என்பது ஜிஎஸ் ஜிசாட் செவன் ஆர் என்கின்ற பதினஞ்சு வருஷம் என்னுடைய லைஃப் டைம், பதினஞ்சு வருஷம் லைஃப் டைமா இருந்து இதனுடைய சேவையை செய்ய இருக்கிறது. இது இந்தியாவினுடைய விண்வெளி ஆராய்ச்சியினுடைய அடுத்த ஒரு மைல்கல். எதற்காக என்றால் விண்வெளி ஆராய்ச்சி மையத்தினுடைய சேவைகள் பாமர மக்கள் மட்டும் இல்லாம இந்திய நாட்டினுடைய பல தேவைகளை மீட் பண்றதுங்கிறது வந்து ஒரு ஒரு எடுத்துக்காட்டா நம்ம எடுத்துக்கலாம். இதை இது வந்து இது இந்தியாவினுடைய வெற்றி என்று சொல்லலாம். பாரத பிரதமர் சொன்னது போல பாரத் மிக்சர் சார் அது அந்த கொள்கைக்கு ஏற்றபடி இந்தியாவிலே தயாரித்து இந்திய மண்ணில் இருந்து இந்தியாவில் உருவாக்கப்பட்ட செயற்கைக்கோள் மூலமாக இந்தியர்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் அனுப்பப்பட்ட இந்த செயற்கைக்கோள் மிகவும் இது மகிழ்ச்சியாக இருக்கிறது. விஞ்ஞானிகளுக்கு ரொம்பவும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கிறது.
நிச்சயமாக சார், இந்த சிஎம்எஸ் ஜீரோ த்ரீ சேட்டலைட்டினுடைய பயன்பாடு, அதனுடைய ஆயுட்காலம் என நிறைய விவரங்களை பதிவு செய்திருக்கிறீர்கள். அடுத்ததாக இதற்கு முன்பாக அனுப்பப்பட்ட தகவல் தொழில்நுட்ப செயற்கைக்கோளிலிருந்து இந்த தகவல் தொழில்நுட்ப செயற்கைக்கோள் சிஎம்எஸ் ஜீரோ த்ரீ எவ்வளவு வேறுபட்டது, எவ்வளவு தனித்தன்மை வாய்ந்தது, எவ்வளவு நவீன அம்சங்களை கொண்டது சார்?
இதுல முன்னாடி அனுப்பின செயற்கைக்கோள்ல வந்து நாலு டன் நாலு டன்னு இருந்தது. நான் ஃபோர் தௌசண்ட் கிலோகிராம் எடையுள்ள செயற்கைக்கோளுக்கு அனுப்பினோம். அது வந்து பூமிக்கு மேல முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர்ல பறந்து, அதாவது அதனுடைய டிரான்ஸ்பாண்டர் வந்து தொலைத்தொடர்பு, டெலிவிஷன் இதுக்கு உண்டானதையும் பிறகு மெட்ரலாஜிக்கல் பர்பஸ்க்காகவும் இருந்தது. இது வந்து totally different, multi purpose, multi multi band communication. அதாவது ஆண்டனால இருக்க கம்யூனிகேஷன் ரேடார் வந்து பலதரப்பட்ட லோ ஃப்ரீக்வன்சி, ஹையர் ஃப்ரீக்வன்சி இது போக பல நிறைய தரவுகளை அனுப்பவும் வாங்கிக்கிடவும் கூடிய திறமை உண்டு.
जी हाँ, अभी आपने सुना ये हर्षोल्लास का पल जब L V M three M five C M S zero three पूर्णतः सफल रहा है। C M S zero three उपग्रह को
இது மூலமா என்ன ஆகும்னா, நீங்க ஒரு கப்பல் போயிட்டு எவ்வளவு வேகத்துல ஸ்லோவா போனாலும் சரி, ஒரு
उद्दिष्ट कक्षा में स्थापित कर दिया गया है।
Jubilant situation here in the Mission Control Center on the success of the mission.
aircraft எவ்வளவு ஸ்பீட்ல போனாலும் சரி, எவ்வளவு வேகத்துல போனாலும் தரவுகளை வந்து துல்லியமாக நம்ம அனுப்ப முடியும், அதுல இருந்து நம்ம பரவ முடியுங்கிறது என்னுடைய என்னுடைய தனித்தன்மை.
Up next is the address by Chairman ISRO, Doctor V. Narayanan.
மேலும் இதுவரைக்கும் நம்ம அனுப்புனது வந்து நாலாயிரம் கிலோகிராமுக்கு மேல இருக்க அதிக எடையுள்ள செயற்கைக்கோள் அனுப்புறதுக்கு நம்ம வெளி வெளிநாட்டினரை சேர்ந்திருந்தோம். அதாவது பிரான்ஸ் பிரான்ஸ் தானையும் எலான் மஸ்க் இதையும் நம்ம அவங்கள டிபெண்ட் பண்ணியிருந்தோம். அதை இப்ப மாற்றி நம்ம நாட்டில இருந்து அனுப்ப முடியுங்கிறது வந்து ஒரு இந்தியாவினுடைய ஒரு வெற்றின்னு நம்ம கருத வேண்டிய.
நிச்சயமாக சார், சிஎம்எஸ் ஜீரோ த்ரீயினுடைய வெற்றி அங்கு இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் மகிழ்ச்சியில் ஒரு புன்னகையை ஆற தழுவி கொள்ளக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் எங்களுடன் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.